வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல நான் சொன்ன மாதிரியே bigg boss 8 தமிழோட முதலாவது கட்டம் ஜூலை 15க்கு அப்புறம் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு நான் வந்து 3 கிழமைக்கு முதல் என்னுடைய டனிஸ் வியூ சேனல்லையும் சரி, Danni's talk சேனல்லையும் சரி சொன்ன விடயம் இன்று நடந்திருக்கு. ஸோ bigg boss 8 தமிழோட முதலாவது கட்டம் என்ன செய்தி அப்படின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணத்துக்கு ஏன் முன்னுரிமை அப்படின்ற மாதிரி பொதுவா பிக் பாஸா இருந்தாலும் சரி, எந்த தமிழ்நாட்டில் இல்லது தமிழ் தொலைக்காட்சியில இல்லது தமிழர்கள் எங்க இருக்காங்களோ அங்க நடத்தப்படுகின்ற நிகழ்ச்சிகள், அது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளா இருந்தாலும் சரி, வேறு எந்த நிகழ்ச்சிகளா இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணத்தவர் அப்படின்னு சொல்லிக்கொள்ள மக்களோட விருப்பம் அதிகமாகவும் கேள்விகள் அதிகமாகவும் இருப்பதற்கான காரணம் என்ன, அதன் தாக்கம் பிக் பாஸ்ல அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்தது வந்து ஜனனி லாஸ்லியா, அடுத்தது யாரு, கனடா தமிழச்சி அப்படின்ற ஒரு பேச்சு ஒண்ணு, அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னுடைய பிக் பாஸ் நான் ரிவ்யூ பண்ண இந்த சீசன் 4 தெலுங்கு 2020, சீசன் 5 தமிழ் 2021, அப்புறம் பிபி அல்டிமேட், அப்புறம் bigg boss 6 tamil, அப்புறம் bigg boss 7 tamil. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிகள்ல வந்து நம்ம வந்து பிக் பாஸுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் வந்து இது வரைக்கும் ஒருத்தருக்கு அங்க ஃபர்ஸ்ட் டே நம்ம ஒருத்தரை சாய்ஸ் பண்ணி அவங்களுக்காக குரலை வந்து கொடுத்துருப்போம், ஒருத்தரை 2 பேரை. அதில் நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி அதுல இருந்து இன்னொரு ஸ்டெப் வந்து முன்னுக்கு போய் ஒரு சில விடயங்கள் பண்ண இருக்கேன். அதுக்கு காரணம் இருக்கு. அது சக்சஸ் ஆனா அது எனக்கு சந்தோஷம்தான். அது என்ன அப்படின்றதையும் நம்ம எண்டிங்ல சொல்றோம். அதை பற்றி யார் அந்த நபர்கள் அப்படி என்பதை பற்றியும் இனி வர்ற வீடியோக்கள்ல பேசலாம். கண்டிப்பா மக்களோட ஒரு விருப்பமா இது அமையும். சரி, ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, bigg boss 8 தமிழை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தகவல் கொடுத்தா அது 10 பேர் பார்க்குறாங்களோ 10 லட்சம் பேர் பார்க்குறாங்களோ உண்மையா இருக்கணும் அப்படின்றத என்னோட ஸ்டைலு. 4 வருஷத்துல நான் கொடுத்த எந்த தகவலுமே மிஸ் ஆனதில்லை பிக் பாஸை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள நம்ம ஒரு 3 கிழமைகளுக்கு முதலே சொல்லியிருந்தோம் bigg boss 8 தமிழோட மிகப்பெரிய அப்டேட், ஃபர்ஸ்ட் அப்டேட் ஜூலை 15க்கு அப்புறம் தான் வரும். அது போட்டியாளர்கள் தேர்வா இருக்கலாம், என்ன இதா இருந்தாலும் ஒஃபிஷியல் அப்டேட் வந்து ஜூலை 15க்கு அப்புறம் தான் வரும் அப்படின்னு நேற்று வந்து ஜூலை 18 ஒஃபிஷியலி பிக் பாஸ் டீமிட்ட இருந்து வந்த அப்டேட் என்ன அப்படின்னா, பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஆட்கள் வந்து 2 விதமாக எடுப்பாங்க. ஒன்று வந்து அந்த பிக் பாஸுக்குள்ள போகிற போட்டியாளர்கள், இன்னொன்று வந்து அந்த பிக் பாஸுக்குள்ள ஒர்க் பண்ற கிரியேட்டிவிட்டி டீம், டெக்னீஷியன், அந்த சிந்தனையாளர்கள், அப்படியான ஒர்க் பண்றவர்கள், உள்ளுக்குள்ள ஒர்க் பண்றவர்களுக்குன்னு ஆட்களை வந்து எடுப்பாங்க. ஏன்னா எப்பயுமே புதுமையை நீ உருவாக்கணும்னா புதிய நபர்கள் வரணும், திறமையான நபர்கள் வரணும். ஸோ அப்போ அதுக்கு வந்து bigg boss 8 தமிழோட ஃபர்ஸ்ட் அப்டேட்டா வந்து என்ன அப்படின்னா, நேற்று பிக் பாஸ் டீம்ல இருக்கிற ஒரு பெரிய டைரக்டர் அவங்க வந்து சொன்ன இது அப்படின்னா, எங்களுக்கு வந்து இந்த அவங்க bigg boss 8 தமிழ்னு சொல்லல, ஒரு பெரிய நிகழ்ச்சி, ஒரு நடக்க இருக்கிற பிக்கஸ்ட் ஷோ, அதுல வந்து இப்படி சின்ன கிரியேட்டிவிட்டி மைண்டுடைய நபர்கள் வேணும், உங்களுக்கு ஆர்வம் இருந்தா இந்த குறிப்பிட்ட விவரங்களை பண்ணுங்க, உங்களை பற்றி விவரங்களை அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் மிஸ்டர் டனிஸ் வியூல ஸ்டோரியில போட்டுருங்க, பாருங்க. அதுக்கேற்றது போல நீங்க வந்து செய்யுங்க, சரிங்களா? அது நீங்க எந்த நாள்ல இருந்தாலும் நீங்க வந்து பண்ணலாம், சரிங்களா? உங்களிடம் திறமை இருக்கும் பட்சத்துல உங்களை அழைப்பதற்கான இது வந்து அவங்க பண்ணிக்குவாங்க. ஓகே, ஸோ இது வந்து நம்ம சொன்ன மாதிரி நடந்துட்டு இப்ப வந்து சில தகவல்கள் என்ன அப்படின்னா, இந்த வாயால வடை சுடுற நபர்கள் இவங்க தான் போட்டியாளர், இவங்க தான் போட்டியாளர்கள்னு யாருக்குமே வந்து bigg boss 8 தமிழுக்கு வந்து கால் வந்து போகல போட்டியாளர்களுக்கு, சரிங்களா? உள்நாட்டில் இருப்பவங்களுக்கும் சரி, வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கும் சரி. அது வந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் மாதம் 2வது வீக் அந்த இதுக்குள்ளதான் வந்து போட்டியாளர்களுக்கு காலும் போகும், டைமும் வந்து கொடுக்கப்படும், சரிங்களா? சில தங்கச்சி வந்து கால் பண்ணி சொன்னாங்க, அண்ணா இது வந்து இவங்க செலக்டட் ஆகும், இவங்க செலக்டட் ஆகும், எனக்கு ஏன் கால் வரலன்னு. இனிமேல் தான் அடுத்த மாதம் தான் ஆரம்பிக்க போது. இந்த வாயால் வடை சுடுறவங்களை ஸ்கிப் பண்ணிடுங்க, போலி தகவல் வழங்குறவங்களை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் வந்து உங்களோட நீங்கள் செலவழிக்கிற டைமுக்கும் சரி பயனுள்ளதாக அமையும், சரிங்களா? ஓகே, இது வந்து ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த bigg boss 8 tamil அது ஆரம்பிக்க போகுது அப்படின்னு உடனே வந்து பொதுவா சீசன் 3க்கு அப்புறம் எல்லா மக்களுமே எதிர்பார்ப்பது எங்க நாட்டுல இருந்து யார் வருவாங்க, அவங்க எங்கெங்க இருக்காங்களோ, சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, ஈவன் அமெரிக்கால இருப்பவர்களுக்கு கூட விருப்பம் எங்க நாட்டுல இருந்து யார் எடுப்பாங்க. ஏன்னா அது பார்க்கக்குள்ளேயே ஒரு வேற மாதிரி இருக்கும். முக்கியமா ஜனனி அவர்கள் சீசன் 6 வந்ததெல்லாம் எனக்கு ஃபார் the first time வந்து அது சீசன் 5 ரிவ்யூ பண்ணிக்க, சீசன் 4 ரிவ்யூ தெலுங்கு ரிவ்யூ பண்ணிக்குள்ள இல்லாத ஒரு வைப்ஸ் ஒன்று, ஒரு திருவிழா மாதிரி. அது என்ன சொல்லலாம், அப்படி என்ஜாய் பண்ண அவ்வளோ சப்போர்ட் மக்கள் கொடுத்தார்கள். இலங்கையில பிறந்தவங்க வெளிநாட்டுல இருந்து அது இரவா பகலான்னு எனக்கு தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு சப்போர்ட். எப்ப வீடியோ போட்டாலும் அது எக்கச்சக்கமா கமெண்ட் வரும், வாட்ஸ்அப்ல நிறைஞ்சு மெசேஜஸ் வந்து கொண்டிருக்கும். அப்படி ஒரு சீசன் நான் இந்த 4 வருஷத்துல பார்க்கல. சீசன் 7ல ரொம்ப மிஸ் ஆயிட்டு அந்த விடயம் கண்டிப்பா பிக் பாஸ் டீமும் ஃபீல் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனாலேயும் இந்த வாட்டி வந்து கண்டிப்பா வெளிநாட்டு போட்டியாளர்கள் முக்கியமாக இலங்கையை சேர்ந்தவர்களுக்கான கேள்விகளும் சரி விருப்பங்களும் சரி அதிகமாக இருக்கு. போன வாட்டியே ஒரு பொண்ணு வர்றதா இருந்து கடைசி நேரத்தில் மாற்றப்பட்டது, அது ஏன்னு தெரியல. சரிங்களா? ஸோ இந்த வாட்டி அது நடக்காம இருக்கணும்ன்றதான் எல்லாரோட விருப்பம். ஸோ இலங்கை போட்டியாளர்கள் 2 பேருக்கு சான்சஸ் அதிகம். இது வரைக்கும் யாருக்கும் கால் போவே இல்லை. சரிங்களா? மாடல் அப்படின்ற மாதிரி பேச்சு அடிப்படையில் யாருக்குமே கால் அடிப்படையில் அது கால் போனதுக்கு போய் ஃபர்ஸ்ட் அப்படி போச்சுதுன்னா ஃபர்ஸ்ட் அப்டேட் சொல்ற ஆளு நானாக தான் இருப்பேன். சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து ஏன் யாழ்பாணத்து போட்டியாளர்களுக்கு பிக் பாஸ்லையும் சரி எல்லா நிகழ்ச்சியிலையும் சரி முன்னுரிமை இல்லை, கேள்விகள் விருப்பங்கள் அதிகம் செலக்ட் பண்றவங்க அப்படின்னா சிம்பிள் மக்களே, எந்த பொருளுக்கு மார்க்கெட் இருக்கோ அந்த பொருளை தான் வியாபாரம் ஆகிறவங்க எடுப்பாங்க. பொதுவா அது நான் ஃபீல் பண்ணது ஜனனி அவர்கள் விடயம். லாஸ்ட் அவர்கள் வரைக்கும் இதான் நடந்துச்சு. பட் அப்போ அந்த டைம் வந்து நான் ரிவ்யூ பண்ணல, படிச்சுக்கிட்டு இருந்தேன். நண்பர்கள் தான் வந்து அந்த மெமி கிரியேட் பண்ற ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தாங்க அண்ணாமாரு. அப்போ எனக்கு அந்த நாலேஜ் இல்லை. பட் நானா ஃபீல் பண்ணது அந்த பவரை, ஒரு யாழ்ப்பாண பெண் போட்டியாளரோட ஒரு பவரை அது நான் ஃபீல் பண்ணது அப்படின்னா பிக் பாஸ் 6 தமிழ்ல தான். என்ன ஒரு ரெஸ்பான்ஸு. ஸோ அது அப்போ அது பார்க்குறவங்களோட வியூவர்ஷிப், வெளிநாட்டு வியூவர்ஷிப், அந்த பிக் பாஸ்னா என்னன்னா தெரியாத எத்தனை பேர் லைவ்ல வந்து பார்த்தாங்க பிக் பாஸை. எத்தனை அம்மாமார் சொல்லியிருப்பாங்க 24 மணி நேரம் எங்களோட டிவி யூரோப்பில் கனடால எல்லாம் ஓடப்பட்டதுன்னு. அந்த அளவுக்கு லாபம் தான் ஜனனி அவர்களால் பிக் பாஸ் டீமுக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ளதான் அதே மாதிரி தான் இப்போ கில்மிசா அவர்களாக இருக்கட்டும், அசானி அவர்களாக இருக்கட்டும், இன்னொரு டிவி எடுத்தாங்கல்ல, அவங்களுக்கும் பெரிய லாபம். அதுவும் கில்மிசா வெற்றி பெற்றது அவங்களுக்கு பெரியதொரு இது வியூ, இந்த டிஆர்பி அள்ளிச்சு. சரிங்களா? ஸோ அதனாலே ஏன் அப்படின்னா இப்போ யாழ்ப்பாணத்தில் பிறந்த பல தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க பெரிய பெரிய நாடுகள்ல. அப்போ அந்த பெரிய பெரிய நாடுகள்ல இருந்து இவங்க பார்க்கக்குள்ள இப்போ இந்தியாவில இருந்து ஒருத்தங்க டிவியை பார்க்குறாங்கன்னா ஒரு பாயிண்ட்ஸ்னா, அதுவே வெளிநாட்டுல இருந்து ஒருத்தங்க பார்க்குறாங்கன்னா அது 5 பாயிண்ட்ஸாக வரும். சரிங்களா? எல்லாமே பிஸ்னஸ் தான். ஸோ அது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா கண்டிப்பாக யாழ்ப்பாணத்துலேருந்து ஒருத்தங்க, அது சும்மா இல்லை, இப்போ ஒருத்தங்க ஒரு ஃபோனை வச்சு சோஷியல் மீடியாவில் ஒரு டான்ஸோ ஒரு பாட்டோ ஒரு கண்டென்ட்டோ கிரியேட் பண்ணுறாங்க, இல்லை அவங்கள பற்றி அந்த நாடே பேசுது அப்படின்னா அவங்களோட திறமை தான் அப்படி பேச வச்சிருக்கோம். கண்டிப்பாக அப்படிப்பட்ட நபர்கள் இன்னொரு ஷோக்கு இன்னொரு நாட்டுக்கு போவைக்குள்ள அவங்க சாதித்தவர்களாக தான் இருக்காங்க. உதாரணம் ஜனனி அவர்கள், லாஸ்லி அவர்கள். இங்க இருப்பவர்களால் முடியாதது ஜனனி லாஸ்லியா பண்ணியிருக்காங்க. அதனால அந்த திறமையும் அவங்கள்ட்ட வந்து திறமையும் சரி அந்த அழகும் சரி அது இயற்கையாகவே அமைந்திருக்கு. கடவுள் கொடுத்த வரம் அப்படின்ற ரீதியாகவும் எல்லா ரீதியாகவும் பிசினஸ் ரீதியாகவும் சரி திறமையின் அடிப்படையிலும் சரி. ஸோ இலங்கை அப்புறம் யாழ்ப்பாணம் அப்படின்னாலே முதலிடம் கன்ஃபார்ம். சரிங்களா? இலங்கையினாலே கன்ஃபார்ம். இதுல யாழ்ப்பாணம் அப்படின்னாலே அதுக்கு ஒரு தனி சிறப்பு. ஏன்னா இது தமிழ் மக்கள் பார்க்குற ஷோ. இப்போ யாழ்ப்பாண தமிழுக்கு உலகெங்குமே மக்களோட ஆதரவு உண்டு. ஸோ எல்லாமே இதுதான் பிஸ்னஸ் வைஸ் படி வந்து இதுதான் முதலிடம். யாழ்ப்பாணத்துலேருந்து ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்னாலே அது தனி வழிதான். சரிங்களா? தனி மரியாதை தான். ஓகே, இது வந்து இப்போ நான் சொன்ன விடயங்களோட ஒரு டாபிக்கோட ஒரு விடயம். அடுத்தது கடைசியாக ஒன்று சொல்லியிருப்பேன், இது வரைக்கும் இவங்க இவங்க வர்றாங்க, வரப்போகிறாங்க, வரலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இவங்கெல்லாம் வரணும் அப்படின்னு நான் இது வரைக்கும் பேசினதில்லை. இனிமேல் வந்து பேசணும். ஏன்னா ரெண்டு பேர் வந்தாங்கன்னா அது பல மக்களுக்கு நல்லதாக அமையும். அவங்களுடைய தேவைக்கும் அவங்களுடைய சமூக சேவை பண்ணுவதற்கும் அது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். பிக் பாஸ் போன்ற பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு கிடைச்சிதுன்னா அவங்க வின் பண்ணுறது வேற, அவங்க வந்தாலே அவங்களோட வாழ்க்கைக்கும் ஒரு வேற மாதிரி இருக்கும். அண்ட் அவங்களால் மக்களுக்கும் பல நன்மைகள் நடக்கும் அப்படின்ற ரீதியில சில பேரோட பேர் வந்து இருக்கு. ரெண்டு ஒருத்தர் ஒன்று ரெண்டு பேர், சரிங்களா? அவங்க யார் அப்படின்றத நாளைக்கு வந்து நான் பேசுகிறேன். ஏன்னா இலங்கை அப்படின்னாலே அவரோட பேர் தான் வருது. ஸோ அப்படிப்பட்டவர் இப்போ பொதுவாக பிக் பாஸுக்கு எப்படி ஆட்கள் எடுப்பாங்கன்னா யார் ட்ரெண்டிங்கில் இருக்காங்க, சரியா? இப்போ ஒருத்தங்க சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராமில் ரீலில் போடுறாங்கன்னா லட்சக்கணக்கில் வியூ வந்துச்சுன்னா வைரல் ஆகும். பல பெரிய நபர்கள் பல நாடுகளில் இருப்பவர்கள் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கப்பட்டது பிக் பாஸ் டீமில் கண்ணில் பார்க்கப்பட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கால் வரும். அப்போ இப்போ இலங்கை யாழ்ப்பாணம் என்னாலே ஒரு ஆளோட பேர் தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது பல நாடுகளில். ஸோ அவர் யார் அப்படின்றத பற்றி, அவர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி நாளைக்கு வந்து நான் அதை வந்து பேசுகிறேன், சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.